வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு உங்களுக்கு நான் சமைச்சு காட்ட போகிறது வந்து மாட்டு இதயத்தில் வந்து எப்படி கறி காய்ச்சுறன்றது. அஞ்சு இதயம் வந்து எடுத்திருக்கிறேன் நான். இந்த அஞ்சு இதயத்தையும் வந்து சின்ன சின்ன சின்னதாக வெட்டணும், பெரிய துண்டு இல்லாமல். இந்த மாட்டிறைச்சி இதயத்தின் கறி வந்து பார்த்திங்கன்னா மாட்டிறைச்சி இதய துண்டு துண்டாக எல்லாம் வெட்டி வச்சாச்சு. அதோட வெங்காயம், உள்ளி, இதில் தான் எங்கள்கிட்ட இருக்கிற பொருட்கள். வெளிநாட்டில் அப்படித்தான். இனி இருக்கிற பொருளை வந்து வச்சு நான் இப்போ கறியாக்க போகிறேன். நீங்கள் பாருங்கள், ஒரு சூப்பரான கறி ஒன்று வரும். இப்படி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். எல்லா பொருளும் வேணுமென்று அவசியம் கிடையாது, இருக்கிற பொருளை வச்சு நாங்கள் சமைக்கலாம். இப்போ ஒன்று பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எண்ணெயை விட்டுட்டு விட்டுட்டு உள்ளியை போடுவோம். உள்ளி கொஞ்சம் பருவமாக வதங்கி வர வெங்காயத்தையும் போடுவோம். வெங்காயம் வந்து ஆழம் கருவ விடக்கூடாது. ஒரு மென்மையான ஒரு பருவம் வரைக்குள்ள நாங்கள் வந்து மாட்டு இதயத்தை போடுவோம். மாட்டு இத இதயமா மாட்டு இதயம் இப்படி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி வச்சுருந்தா நார்மலாக நாங்கள் இறைச்சி காய்ச்சுற மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய துண்டாயும் வெட்டலாம், ஆனால் அது பெருசாக அந்த உப்பு இல்லாமல் ஊறி இதாக வராது. சின்ன சின்ன துண்டாக வெட்டி வருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா உப்பை போடுவோம். உப்பு அளவாக வந்து போடணும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி. அதோட மிளகுத்தூளும் போடுவோம். மிளகுத்தூள் போட்டால் உடம்புக்கு வந்து நல்ல மிளகு, அதோட வந்து கொஞ்சம் காரம் வரும். இப்போ இங்கே வந்து இருக்கிற தூள் வந்து எங்களோட ஊர் தூள் மாதிரி இல்லை, காரம் இருக்காது. அதால் மிளகுத்தூள் வந்து கொஞ்சம் கூட சேர்த்தோம்னு சொன்னால் காரமாக இருக்கும். கறி வந்து காரமாக இருக்கும். நாங்கள் எங்களோட ஊரில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இல்லைன்னு சொன்னால் காரம் இருக்காது. இதை நல்லா பிரட்டி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தேவையில்லை, ஒரு நிமிஷம் மூடி விடுவோம். ஒரு நிமிஷம் மூடி விடுவோம். இப்போ திறந்து வச்சோம்னா பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி அப்படி அவிஞ்சு வந்துருக்கிற சூப்பராக தான் இருக்கு, அவிஞ்சிட்டு.
இனி இதுக்குள்ள வந்து தண்ணி விடணும். என்ன பிரச்சனைன்னா, வெளிநாட்டில் வந்து பால் தேங்காய் இல்லை. ஊர்லேன்னு சொன்னால் தேங்காய் பால் விடலாம். இங்கே வந்து தேங்காய் இல்லை, ஆனால் தேங்காய் பால் பவுடர் இருக்குது. அப்போ தண்ணியை தான் விடணும். தண்ணி விட்டு தான் தேங்காய் பால் பவுடரை வந்து நாங்கள் போடுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தண்ணி விட்டுட்டோம். இப்போ தண்ணிக்குள்ள வந்து அழகாக தேங்காய் பால், தேங்காய் தேங்காய் மா தேங்காய் பால் பவுடர் பவுடரை வந்து போடுவோம். அதோட அளவான தூளையும் போடுவோம். உரப்புக்கு ஏற்ற மாதிரி தூளையும் போடுவோம். இதை வடிவை நாங்கள் கரைச்சி விடுவோம், கலக்கி விடுவோம். பிறகு வந்து கலக்கி விடுவோம். ரைட், கலக்கி விட்டுட்டு கலக்கி விட்டுட்டு இப்போ இதை நாங்கள் மூடி விடுவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு திறந்தோம்னு சொன்னால் கறி ரெடி. இப்போ பார்த்தீங்கன்னா திறந்து பார்ப்போம். ரெண்டு நிமிஷம் ஆகிட்டு வாவ், சூப்பராக இருக்குது. பாருங்கள் எப்படி கொதிச்சு கொண்டிருக்குன்னு சொல்லி. இதுதான் வந்து மாட்டிறைச்சி, சாரி மாட்டு இதயத்தில் காய்ச்சின கறி, மாட்டு இதய கறி. நாங்கள் வந்து இப்படி தான் சமைச்சு சாப்பிட்றோம். நீங்களும் வந்து வேணும்னா இப்படி சமைச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்றதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. எனது யூடியூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு ஒன்று தாங்கோ. அதோட ஃபேஸ்புக் பேஜுக்கு வந்து ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன்.